என்ன பலத்த யோசனையில் இருக்கேன்?
மைண்டே சரியில்லை, மனசு கஷ்டமாகவே இருக்கு. ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன்.
ஏய்,
ஆ?
மனசு கஷ்டமாக இருந்தா தம் அடிப்பியா?
அப்படி இல்லை, அதான் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்களே.
என்ன சொன்னாங்க?
புண்பட்ட மனதை புகை விட்டாத்துன்னு.
மூதேவி, அது புகை விட்டாத்து, புகை விட்டாத்து இல்லை.
அப்படின்னா?
அப்படின்னா இப்போ உனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், உனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும்.
ஆ.
உதாரணத்துக்கு ஒரு பாட்டு பாடுறது, அப்படி இல்லைன்னா பாட்டு கேட்கறது, உனக்கு பிடிச்ச விளாட்டை விளாட்றது.
ஆ. ஆ. சரி.
அந்த மாதிரி விஷயத்தில் உன் மனசை ஈடுபடுத்திக்கிட்டு கஷ்டத்தை மறக்கணும். அதான் புண்பட்ட மனதை புகை விட்டாத்து, புகை விட்டாத்து இல்லை. முகரை மூஞ்சியும் பாரு.
ஓ, அப்படியா விஷயம்? இது தெரியாம இத்தனை நாளா தம் அடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன்டா. ச்சே, எவ்வளோ தப்பு பண்ணிட்டேன்.
சரி விட்றா, ஏதோ உன்னைய திருத்தணுங்கிற மன திருப்தியாவது எனக்கு இருக்கும்ல. இனிமேல் அப்படி பண்ணாத.
சரி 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 சரி, இரு, ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன்.
ஏய், ஏன்டா இவ்வளோ நேரம் பாடமாக படித்தேன், மறுபடியும் தம் அடிக்க போகிறேன்னு சொல்கிற?
நீ தானே சொன்ன.
என்ன சொன்ன?
பிடிச்ச விஷயத்த செய்யணும்னு.
ஆமாம்,
நமக்கு மனசு கஷ்டமா இருந்தா தம்மை தான் அடிப்பேன். தம் அடிச்சுட்டு வந்துடுறேன். கரெக்டா?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா.